ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். விஷ்ணுவுக்கு சிவபெருமான் உபதேசித்த ஐந்து மந்திரங்கள் என்னன்னு தான் இந்த பதிவில் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்றைய பதிவோட தொடர்ச்சி பாகம் இரண்டு. பாகம் ஒன்று வந்து கேட்டிருப்பீங்க, கேட்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். பாகம் ஒன்று வந்து பார்க்காதவங்க தயவு செய்து பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து புரியும். சரி வாங்க, இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். விஷ்ணு பகவானால் பிரம்மதேவன் உருவாக்கப்பட்ட பிறகு பிரம்மதேவனுக்கு அந்த மாயையின் காரணமாக விஷ்ணு தான் நம்மளை வந்து உருவாக்குனாரு அப்படிங்கிறது தெரியாமல் விஷ்ணுக்கிட்டேயே அவர் வந்து சண்டைக்கு போகிறாரு. ஒரு வாக்குவாதம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த டைமில் சிவபெருமான் வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவனுக்கும் வந்து காட்சி கொடுக்குறாரு. ஜோதி ஸ்வரூபமா, ஜோதி லிங்கமா, ஒரு நெருப்பு பிரளயமா லிங்கமா வந்து காட்சி கொடுக்கிறாரு. லிங்க தரிசனத்தை பார்த்த இருவரும் விஷ்ணுவும் பிரம்மாவும் வியந்து போய் நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் நடுவில் வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும் பொழுது இப்படி ஒரு விஸ்வரூபமா லிங்கம் வந்து உருவாகி காட்சி கொடுக்கறத பார்த்து ரெண்டு பேரும் வியப்படைந்து போய் நிற்கிறாங்க. அப்ப விஷ்ணு வந்து பிரம்மதேவனை பார்த்து சொல்றாரு, கொஞ்ச நேரம் நீ வந்து பொறுமையாரு, நம்மளோட சண்டையை வந்து அப்புறமா வச்சுக்கலாம். இப்போ மூன்றாவதா ஒரு ஆசாமி வந்திருக்காரு, முதல்ல அவரு யாருங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறமா நம்ம வாக்குவாதத்தை தொடரலாம், கொஞ்ச நேரம் பொறுமையாருன்னு பிரம்மதேவனை வந்து சாந்தப்படுத்துறாரு. அப்ப அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் சேர்ந்து ஜோதி லிங்கத்தை சுற்றி சுற்றி வராங்க. அந்த லிங்கம் என்ன, யாரு அவங்க அவரு அப்படி தெரிந்து கொள்வதற்காக லிங்கத்தை சுற்றி சுற்றி வராங்க. அவங்களுக்கு ஒரே குழப்பமாகிடுது. ஏன்னா அடி அந்த லிங்கத்தோட அடிப்பகுதி எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு தெரியல, அது எங்க முடியுதுன்னு தெரியல, ஆரம்பமும் தெரியல முடிவும் தெரியாத இந்த பிரம்மாண்டமான ஜோதி லிங்கம் வந்து எப்படி தோன்றினது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியாம அவங்க தடுமாறி நின்றுகிட்டு இருக்காங்க. அப்பொழுது நான்முகனை அழைத்து, பிரம்மதேவனை அழைத்து விஷ்ணு சொல்றாரு, நீ வந்து அன்னப்பறவையா மாறி மேல உயர பறந்து போய் இந்த லிங்கத்தோட நுனி, அதாவது ஆரம்பம் எங்க இருக்குன்னு போய் பார்த்துட்டு வா. நான் வந்து பாதாளம் மறைக்க போய் போய் பார்த்து இந்த லிங்கம் எந்த எங்க முடியுது அப்படிங்கிறத வந்து போய் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்றாரு, விஷ்ணு வந்து ஒரு வெள்ளை பன்றியாக உருவகம் எடுத்து, வெள்ளை பன்றியாக வந்து உருவகம் எடுத்து எடுக்கிறார் நாராயணன். மிகப்பெரிய ஒரு வராகமா அவதாரம் எடுக்கிறார். வெள்ளை பன்றி ஒரு வராக அவதாரம் எடுத்து ஒரு பயங்கர தோற்றத்தோட அவர் என்ன பண்றாரு, பூமியை கொடைந்து உள்ளே போகிறார். உள்ளே போயிட்டு அதோட அடி நாதம், அந்த அடி எங்க இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்காக பூமியை கொடைந்து வந்து உள்ளுக்குள்ள வந்து போறாரு. விஷ்ணு இந்த மாதிரி ஒரு பன்றியாகி ஒரு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள சென்றதும் பிரம்மதேவன் என்ன பண்றாரு, அன்னப்பறவையாக ஒரு அவதாரம் எடுத்து மேலே செல்கிறார். பறந்து வந்து மேலே போறாரு. விஷ்ணு என்ன பண்றாரு, ஒரு பக்கத்து வராக அவதாரம் எடுத்து ஒரு வெள்ளை பன்றியாக மாறி பூமியை குடைந்து உள்ள போறாரு. இன்னொரு பக்கத்து என்ன பண்றாரு, பிரம்மதேவன் வந்து ஒரு அன்னப்பறவையாக மாறி மேலே போறாரு. இவங்க இரண்டு பேரும் அடியையும் நுனியையும் அறிவதற்காக முயற்சி பண்றாங்க பண்றாங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆயிரம் வருடங்கள் சென்று போகுது, ஆயிரம் வருடங்கள் ஆகுது. ஆனால் வந்து அவங்களால முதலையும் கண்டுபிடிக்க முடியல, முடிவையும் கண்டுபிடிக்க முடியல, ஆதியையும் அறிய முடியவில்லை, அந்தத்தையும் அறிய முடியவில்லை. இப்படி ஆயிரம் வருடங்கள் கடுமையாக உழைத்தும் அவங்களால எதையும் கண்டுபிடிக்க முடியாதால மிகவும் களைப்படைந்து ஒரு கட்டத்துல அவங்களோட முயற்சியையே கைவிட்டுறாங்க. மிகவும் களைத்து போய் அவங்க வந்து திரும்பி வராங்க. தங்கள் சக்தியை பற்றி பெருமைப்பட்டு கொண்டிருந்த இருவரும் தங்களுக்கு மேலாக ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்து அந்த மமதையை விட்டு பிரார்த்திக்க தொடங்குறாங்க. இது வரைக்கும் நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன் அப்படின்னு விவாதம் செய்து கொண்டிருந்தவங்க நம்மை விடவும் நமக்கு மேலேயும் ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க. தங்களோட மமதையிலிருந்து அந்த மாயையிலிருந்து விடுபட்டு பிரார்த்திக்க தொடங்குறாங்க, பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க. சுவாமி, நீங்க யார் என்பதை எங்களால் கண்டுபிடிக்க முடியல, எந்த காரணம் கொண்டு இந்த ரூபம் கொண்டீர்கள் என்று அந்த லிங்கத்தை பார்த்து அவங்க பிரார்த்தித்து கேட்குறாங்க. பிரார்த்தனையோடு அடிபணிந்து கேட்குறாங்க. உங்களுடைய உண்மையான ரூபத்தை வந்து எங்களுக்கு காமித்து எங்களுக்கு வந்து அருட்புரியணும்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. அப்பொழுது ஓம் என்ற சப்தம் வந்து தோன்றுகிறது. ஓம் என்ற பிரணவ மந்திரம் வந்து தோன்றுது. ஓம் என்றால் படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூன்றையும் உள்ளடக்கியது தான் ஓம்ங்கிற அந்த பிரணவ மந்திரம். ஆ, உ, அம் இந்த மூன்று உகாரங்களையும் உள்ளடக்கிய ஓம் என்கிற அந்த பிரணவ மந்திரம் மட்டும் சப்தம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது சிவபெருமான் அந்த லிங்கத்தின் தென்பக்கத்திலிருந்து தென்பாகத்தில் தெற்கு பக்கத்துல வந்து முதலாவதும் அழிவு இல்லாததுமான அந்த ஆ அகரம் அந்த ஒளியும், அதோட வடபக்கத்திலிருந்து உகாரம் என்கிற ஊ என்கிற சப்தமும், இடையில் மகாரத்தையும் அதாவது இம் அம் என்கிற அந்த மகரத்தையும் சேர்ந்து உயரத்தில் ஓம் என்ற சப்தத்தை வந்து உணர்றாங்க. முதலாவது எழுத்தாகிய அகாரம் சூரிய மண்டலம் போலவும், இரண்டாவது எழுத்தாகிய உகாரம் அக்னியின் பிரகாசம் போலவும், நடுவில் இருக்கும் மூன்றாவது எழுத்தாகிய மகாரம் சந்திர மண்டலம் போலவும் விளங்க அதன் மேல் ஸ்படிகம் போல் ஒளியோடு கூடிய பரம்பொருளை வந்து அப்போ வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்கிறாரு. அவர்கள் பார்த்ததும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அதிசயத்தக்க வகையில் அழகோடும் ஐந்து முகங்களோடும் பத்து கரங்களோடும் அநேகவித ஆபரணங்களை அணிந்து கொண்டு கம்பீரமாக பரம்பொருளாகிய சிவபெருமான் சர்வ லட்சணங்களோடு அவர்கள் முன்பு தோன்றுகிறார், காட்சி தராரு. இப்படி அந்த ஜோதி லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு சிவபெருமான் காட்சி கொடுத்ததை பார்த்ததும் நான்முகனும் பிரம்மதேவனும் விஷ்ணுவும் கைகூப்பி அவரை வந்து வணங்குறாங்க. பிரபுவே, நீங்கள் யார்? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க யாரு, எனக்கு தயவு செய்து சொல்லுங்க அப்படின்னு அவங்க இரண்டு பேரும் வந்து கேட்குறாங்க. இந்த அற்புதமான காட்சி, இந்த அற்புத தரிசனத்தை பார்த்து அவங்க தயவு செய்து நீங்க யாரு எங்களுக்கு வந்து விளக்கம் கொடுங்கன்னு பணிவோட வேண்டி கேட்டுக்கிறாங்க. அவர்களை பார்த்து புன்னகை செய்த ஈசன் சொல்கிறார், உங்கள் இருவருக்கும் மூல காரணமே நான் தான். என்னை சிவம் என்றும் பிரம்மம் என்றும் அழைக்கப்படுவேன். அனைத்துமே என் வடிவம்தான். என் சம்பந்தமின்றி இங்கு எதுவும் உண்டாவது இல்லை. அண்ட சராசரங்களும் என்னால் தோற்றுவிக்கப்பட்டவையே. இவ்வாறு ஈசன் வந்து தெரிவிக்கிறாரு. கை கூப்பியபடி நிற்கும் பிரம்மாவை பார்த்து, பிரம்மதேவா, உலக சிருஷ்டிக்காக என்னோட விருப்பப்படிதான் விஷ்ணு உன்னை தோற்றுவித்தார். பிரம்மாவுக்கு முதல்ல வந்து விளக்கம் கொடுத்தாரு. என்னோட விருப்பத்தால தான், நான் விரும்பினதுனால தான் விஷ்ணு தேவனால் நீ வந்து உருவான. அதன் பிறகு விஷ்ணுவை பார்த்து சொல்றாரு, நாராயணா, சிருஷ்டிகளின் பாதுகாப்பிற்காக நீ என்னால் உண்டாக்கப்பட்டாய் என்பதை அறிந்து கொள். முதல்ல பிரம்மதேவனை பார்த்து சொல்றாரு, பிரம்மதேவா, உலக சிருஷ்டிக்காக என் விருப்பப்படி நாராயணனால் தோற்றுவிக்கப்பட்டவர் தான் நீர் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் விஷ்ணுவை பார்த்து சொல்றாரு, நாராயணா, சிருஷ்டிகளின் பாதுகாப்பிற்காக நீ என்னால் உண்டாக்கப்பட்டாய் என்பதை தெரிந்து கொள் அப்படின்னு நாராயணனுக்கு வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. என்னுடைய இன்னொரு அம்சம்தான் ருத்திரன். என்னோட இன்னொரு அம்சம்தான் ருத்திரனும் கூட. அவன் அழிவுக்கு காரணமானவன். சிவன் வந்து தெளிவா அந்த விளக்கம் வந்து கொடுத்துட்டாரு. பிரம்மதேவா, உலகத்தோட சிருஷ்டிக்காக நீ தான் வந்து நாராயணனால் தோற்றுவிக்கப்பட்ட, என்னோட விருப்பப்படி வந்து தோற்றுவிக்கப்பட்ட. அதே மாதிரி நாராயணா, நீ வந்து இந்த உலக சிருஷ்டியின் பாதுகாப்பிற்காக என்னால் தோற்றுவிக்கப்பட்டவன். அதே மாதிரி தான் ருத்திரனும் என்னோட அம்சம், அவன் வந்து அழிவுக்கு காரணம். இது மட்டும் இல்லாமல் பிரகிருதியிடமிருந்து பிரம்மாணி எனும் சக்தி தோன்றி பிரம்மனை அடைவாள். அது மாதிரியே லக்ஷ்மி தோன்றி உன்னை சேர்வாள். அதே மாதிரி காளி தோன்றி ருத்திரனை அடைவாள். நீங்கள் மூவரும் உங்கள் சக்தியரோடு, இந்த நீங்க மூணு பேரும் என்ன பண்ணுவீங்க, சக்தியரோடு சேர்ந்து சிருஷ்டி, சதி, சம்ஹாரம் எனப்படும் மூவகை காரியங்களையும் கவனித்து வருவதற்காகவே என்னால் தோற்றுவிக்கப்பட்டவர்கள் என்கிறார் சிவபெருமான். பிரம்மா, நாராயணா, ருத்திரன், நீங்க மூணு பேரும் உங்களோட சக்தியரோட, அதாவது பிரம்மாணி, லக்ஷ்மி, காளி, உங்களோட தேவியரோட சேர்ந்து இந்த உலகத்தோட சிருஷ்டி, ஸ்ததி, சம்ஹாரம் எனப்படும் மூன்று வகை காரியங்களையும் வந்து செய்வீங்க. என்னோட விருப்பத்தின் பேரில் இதெல்லாம் நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. என்னோட விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டீங்க, அதையும் வந்து சொல்லி முடிக்கிறாரு. அப்போது விஷ்ணு மறுபடியும் ஈசனை வணங்கி, பிரபுவே, எங்களை தோற்றுவித்ததற்கான காரணங்களை விளக்கி கூறினீர்கள். இருப்பினும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்யணும், அதற்கான சக்தியை நாங்கள் எவ்வாறு அடைவோம் போன்றவற்றையும் நீங்களே சொல்லிக் கொடுங்க அப்படின்னு பிரார்த்தித்து கேட்கிறாரு. ஏன்னா நீங்கள் வந்து எங்களை வந்து உருவாக்கிட்டீங்க, ஆனால் நாங்கள் வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இது எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காரியத்தெல்லாம் செய்யறதுக்கு சக்தியும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு இது எல்லாத்தையும் எங்களுக்கு வந்து விரிவாக வந்து சொல்லிக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சக்தியை பெறணும், இது காரியத்தெல்லாம் செய்யணும்னா எங்களுக்கு சக்தி வேணும், அதை அடைவதற்கும் நாங்கள் வந்து என்ன பண்ணணும், இதையும் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்கன்னு நாராயணன் வந்து வேண்டி கேட்டுக்கிறாரு. அப்பொழுது அப்பொழுது சிவன் விஷ்ணுவுக்கு வந்து உபதேசிக்கிறாரு. ஓம் தத்துவமசி எனப்படும் மகா வாக்கியத்தையும் மிருத்யுஞ்சயம், பஞ்சாட்சரம், சிந்தாமணி, தட்சணாமூர்த்தி மந்திரம் ஆகிய மகா மந்திரங்களையும் விஷ்ணுவுக்கு உபதேசித்தார். பின்னர் சுவாச மார்க்கமாக வேதத்தையும் அவருக்கு உபதேசித்தார். அவற்றை கிரகித்து கொண்ட விஷ்ணுவும் சுவாச மார்க்கமாகவே நான்முகனுக்கும் பிரம்மதேவனுக்கும் வந்து உபதேசிக்கிறார். இப்படி சிவபெருமான்கிட்டருந்து உபதேசத்தை பெற்ற பிரம்மதேவனும் நாராயணனும் அடுத்தது என்ன பண்ணாங்க, உலகத்தோட சிருஷ்டி ஆரம்பித்ததா அப்படிங்கிறத நாளைய பதிவில் சிவபுராணம் பாகம் மூன்றில் வந்து பார்க்கலாம். இன்றைய பதிவு எப்படி இருந்துச்சுங்கிறத இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பயனுள்ளதாக இருக்கும், கேட்டு தெரிஞ்சுக்குவேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய.